ஆளு குடிச்சிட்டு அவன்
என்னடா எடுத்துட்டு தான்டா போவேன்.
ஃபுட்பால் குடிச்சிட்டு அவன்.
நான் என்ன சொல்றேன் மாமா, இதோ இவன் இருக்கானே, இவன் காரியவாதி.
என்னப்பா யார் குரு கொடுக்குறான்? ஐயோ சுயநலவாதி.
இவன் காரியத்திலே கண்ணா இருப்பான், கோபம் வராது.
ஆமா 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 ஆமா.
ரெண்டு இடத்தையும் ரெண்டு இடத்தையும் சம்பாதிக்கிறான்.
இவர் இருக்காரு, இங்க வச்சிருப்பாரு.
அவரு முனமுக்குள்ள வச்சிருப்பாரு.
இவன் அந்த நாளையில் கொஞ்சம் கொஞ்சம் அடங்குமே போட்டவன் வில்லரங்கேற்ற காலத்தில் என்னுடைய விற்கிறானுக்கு கண்டு பயந்து ஓடிய இவன் இந்த நாளையில் எந்த அறை வென்றாலோ, இந்த நாளையில் எந்த அறை வென்றாலோ இவனிடம் வீரத்தை இப்போது பார்க்கிறேன்.
ஆமா கை கட்டிட்டான் இவன். இவன்
இன்னைக்கு வந்திருக்கானே, இவன் என்ன மாமா செய்வான்?
என்னப்பா பண்ணுவான்?
நான் என்ன சொல்றேன், ஒரு ஜன்னல் மைதானத்தில் என்னை கொண்டு போய் நிறுத்தி ஆனா எட்டு திக்குள் யாரை கட்டிக் கொண்டு ஒரு மைதானத்தில் என்னை நிறுத்தி மதம் கொண்ட கொடுத்த யானைகளை கொண்டு வந்து பாரத்தத்தினால் என் மார்பரை குத்த வைத்தார்.
என்னப்பா நரித்து நரித்து கொண்டு வந்து
என்னை ஆட்டவும் அசைக்கவும்.
குத்த வைத்த முடியாதுப்பா, எனக்கு தானே தெரியும்.
ஆனா வட்டமிழ் வீரரே மார்க்கத்தை ஆடுகிறேன், வட்டமிழ் வீரரே மார்க்கத்தை ஆடுகிறேன். கட்டாயம் உயிர் விட்டுத்தான் போடுவேன்.
மாமா என்ன மாமா பேசிக்கினே இருக்கிறான்?
சண்டைக்கு வாங்கடா, பஞ்சாயத்தை பேசுறீங்க, இலையா போடுறாங்க.
ஏய், சல்லி அவன் சல்லி மேல போடுற பானத்தை, சல்லியின் மேலே பானத்தை போடு.
கம்யூனிட்டி சண்டைக்கு வாங்கடா. ஏய் நச்ச வைரியா அக்னியாஸ்திரம்.
ஆமா,
மாமா தேர் ஓட்டி இருக்கிற வரைக்கும் அவன் பேசிக்கிட்டு தான் இருப்பான்.
அதனாலே அக்னியாஸ்திரம் அவன் மேலே அக்னியாஸ்திரம் வீசு.
சல்லியனை முதல்ல எட்ட போகணும். அக்னி பாடம் வேணுமா? ஆகட்டும். அக்னி
உனக்கு நான் தேர்தாரியாக வந்து என் மார்பை எடுத்து சல்லாட கடுப்பை தொலைக்கிறார். அக்கினி பானம் போடுது, அன்னைக்கு போடு, இன்னைக்கு வந்து ஆறுது.
மாமா, சாரதி மீதும் தூதுவன் மீதும் பானம் செய்யக்கூடாது, இது யுத்த தர்மம்.
என்னப்பா சண்டைக்கு வரக்கூடாது
இவன் சாரதி மீது போடுகிறான்.
காலையில.
ஏன் சாரதி நீங்க உன் மீது பானம் போட்டான்.
ஆமா ஆமா.
அவன் சாரதி கண்ணன், அவனை நான் பார்க்கிறேன்.
பாரு.
ஆட நெட்டு கலையை கட்டு, ஆட நெட்டு கலையை கட்டு, இந்த நிமிடத்தில் என் உடைய தட்டு பட்டவில் வீரரே ஒரு வாங்கிய பானம் போட்டு அந்த கிருஷ்ணன் மேல் அமோக பானம் இந்த திருடுதல் தேர்மேல் போடி அடை காட்டிய எல்லாம் கலக்கிட்ட வந்து எதிர்த்தான்.
உண்டு. ஆ என்னப்பா?
மாமா அம்பராபதியில பானம் இருக்கா பாருங்க.
அருமகனே, எதுவுமே கிடையாதப்பா,
பானம்
எதுவுமே கிடையாதப்பா.
மாமா எந்த பானமெல்லாம்
என்னப்பா?
வட்டாத அம்புராவது கவனித்த இளம்புராச்சுரீரேயே இன்று வாரமில்லாதிருக்கிறதே.
ஆமாம் இருக்கிறது.
அதற்கு காரணம் என்ன தெரிவருமா மாமா?
என்னப்பா?
முன்னொரு காலத்திலே எனது ஆசான் பரசுராமரிடத்திலே வித்தை அபியாசம் என்று வரும் தருவாயே.
ஆ தருவாயில் ஆ கர்ணா
ஒரு நாள் எனது ஆசான், கண்ணே கர்ணா, எனக்கு உறக்கம் வருகிறதடா, உன் மடி மீது என் சிரம்பதித்து உறங்கப் போகிறேன் என்றார்.
ஆ என்றார்.
ஆசான் மீது உள்ள பற்றின் காரணமாக சொல்லுகிறார் எப்படி என்று அவருக்கு உறக்க வரையத்தளித்தேன்.
ம் ஆமா.
எங்கிருந்தோ வந்து ஒரு பாழும் கருவண்டு என் கீழ்ப்புறமான துணையை துளைத்தது.
ஆ கடவுள்.
அசைந்தால் ஆசானுக்கு நித்திரை பங்க வந்து விடுமே அப்படி என கருதி வலியை பொறுத்து கொண்டிருந்தேன்.
ம் கருதி ஆமா.
கீழ்ப்புறமாக துளைத்த இந்த வண்டோ மேற்புறமாக சென்று விட்டது. ஆறாக குருதி பெருக்கெடுத்து ஓடுகிறது.
ஓடுகிறது.
என் ரத்த கசிவு ஆசான் மீது பட்டவுடனே திடுக்கரகன் விடுத்து பார்த்து, கர்ணா யாரடா நீ அப்படி என்றார்.
பட்டவுடனே பார்த்து, அண்ணா ம் ம்
உண்மையிலே நான் ஒரு பிராமணன் என்று பொய்யுரைத்தேன். பிராமணனாக இருந்தால் ரத்தத்தை கண்டால் பதின்காத வழியல்லவா ஓடுவான்.
ஆமாம்.
உண்மையிலே நீ ஒரு சத்திரியன், பொய்யை சொல்ல வித்த கட்டாயே, இந்த வித்தை சரியான யுத்தத்தில் பலிக்காது போகட்டும் என்று எனக்கு அந்த நாய் பரசுராமன் ஐயோ அவனிட்ட சாபம் தானோ.
ஆ கட்டாயே என்று
ஐயா, அது இன்று பழித்தது ஐயோ மாமாவே. மாமா, என் ஆசான் கொடுத்த சாபமோ பழித்து விட்டது.
என்னப்பா படித்து விட்டது?
பெரியவர்கள் சொல்வார்கள், திக்கற்றவர்களுக்கு தெய்வத்துணை, நாதியற்றவனுக்கு ஓர் நண்பன் சகாயம்.
என்னப்பா தெய்வம் தான் துணைவாங்க. சகாயம்.
எனக்கு சாரதியாக வந்த ஒரு கத்திரந்தி சொல்ல வேண்டும் மாமா. மாமா, ஏதேனும் ஒரு ஓஜனம் இருந்தா சொல்லுங்க மாமா.
என்னப்பா
ஒரு ஓஜனம் இருந்தா சொல்லுங்க மாமா.
என்னப்பா சொல்றேன்?
கர்ணனை கேள.
அட கண்ணனே சொல்றேன் கேளாய், கண்ணனே சொல்றேன் கேளாய், கரையை எடுத்து நீயும் பிள்ளைகளை வளைத்து விடுப்பாய்.
என்ன மாமா சொல்றீங்க?
மருமகனே, காலம் பூரா வளர்த்து கொண்டு வருகிறாய் பாம்பு.
அஸ்வசேனா உண்மை.
பாம்பு என்றால் படை நடுங்கும். அதை எடுத்து அவருடைய மார்புகளை தாக்குறி வைக்கிறது. வேலை முடிந்துடும். தட்டி சுட்டது கையை விட்டது.
அதான் மாமா, சமயத்துல ஓசரை சொன்னீங்களே.
என்னப்பா? ம்
ஏய் தம்பி திடுக்கு,
நான் எடுக்க
என் மாமா என்ன சொல்லுது?
என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுதா? என்னடா
சொல் சொல் சொல்.
பாம்புக்கரை எடுத்து மார்புக்களுக்கு வச்சு விடுறா, இறந்துடுவான்னு சொல்றான்.
ஆமா சரி.
ஐயா விடுறா. அவன் கூட இருக்கானே ஜெகஜால வில்ல வித்து வித்துக்காரன், காட்டு மூலிகை பறிச்சுண்டு வந்து கசக்கி சாறு புழுந்து ஊத்துவான்.
ம் நல்லா சொல்றான். ம் அது அந்த வேலை தானே.
விஷம் இறங்கிடும்,
ம் குடிக்கிற வேலையாக இருக்கும்.
விஷம் இறங்கிடும்.
ம் கை கால் இட்டு போச்சுன்னு புரிஞ்சு பார்த்தா ஒன்றும் வலியாம்.
ஆளு பழிச்சுப்பான்.
அது ஆ ஆமாம் ஆ ஆ ம்
அப்படியே ஒரு கால் அவன் இறந்துடுறான்னு வச்சுக்கோ. எல்லாம் என்ன சொல்லுவாங்க? கர்ணரு ஒண்ணும் பண்ணல.
இவரு ஒன்றும் கிழிக்கல, அவர் தான் அவங்க சொல்லி தான் அவர் பூசினாரு.
என்ன என்னடா
கர்ணரு.
என்ன கீரிகளா கூத்துனா இருக்கிற?
சரி கொஞ்சா சொல்லு. என் வாய் ஒரு ஊற வாய் கேட்காது.
சல்லையர் ஒண்ணு பண்ணல, இது கர்ணர் ஒண்ணு பண்ணல, சல்லையர் தான் சொன்னாரு, கர்ணர் தான் அப்புறம் சொன்னாருன்னு.
ஆ சொன்னாரு.
என் மாமன் பேரு மேல போயிடும், என் பேரு இப்ப என் பேரு மேல கிளம்புற மாதிரி.
ஆமா ஆமா, அவருக்கு தூக்கம் அழுத்திக்கும் தூக்கணும்.
ஏன் ஓசனையா
உன் பத்தியா
ஆ புத்தியா
புத்தியாடா?
புத்தியா?
இது காட்டு பாம்பு, கழுத்துக்கு லெக்கு வச்சு விட்டோம்னா ஆணு வாய பிறந்துட்டு போட்டு கண்டு
ஆமா ஆ ஆமா, நல்லா அழுத்தி புடி. அப்புறம் தேவைப்படாது, அழுத்தி விட்டு விட்டுரு.
அப்படியே குரல் வளையை இழுக்கும்.
ஆமா கையா
சட்டி சுட்டது. பூஜை புரிந்திட கர்ணன் துண்ணித உன்னித மலரெடுத்தான்.
பூஜை பொருத்திட கண்டு
ஓ
அஸ்வசேனா, ஏய், என்னடா தூங்குகிறான்?
என்ன பண்றான்? அந்த நேரம் வாழ்த்து போட்டு கிடக்கான். தூங்குறான்னா காரணம் தெரியாது.
என்னடா?